அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி வாழ்வில் சகல செல்வங்களுடன் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வை தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சூரிய பகவானின் மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நவகிரகங்களில் ராஜகிரகமாக விளங்கும் சூரிய பகவானின் இந்த மந்திரத்தை தினமும் அதிகாலையில் ஆறு முறை சொல்வதன் மூலம் எதிரிகள் விலகி செல்வார்கள். எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் உங்களுக்கு அடங்கி போவார்கள். அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஸ்ரீ ராமபிரான் ராவணனை வெற்றி கொள்வதற்கு சூரிய பகவானைத்தான் வணங்கினார். பஞ்ச பாண்டவர்களுக்கு சூரிய பகவானை வழிபட்டதால் தான் அச்சய பாத்திரமும் கிடைத்தது. எனவே மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த சூரிய பகவானின் மந்திரத்தை சொல்லி வழிபடுவதன் மூலம் நமக்கு அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் உண்டாகும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் நமக்கு கிடைக்கும். மேலும் அரசாங்க வேலை, உயர் பதவி, அரசியலில் முன்னேற்றம், கண்ணோய், காமாலை நோய், இதய நோய் ஆகியவையும் நீங்கும். சூரிய பகவானின் அருளினை பெற சொல்ல வேண்டிய மந்திரம்: காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா எனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த சூரிய பகவானின் மந்திரத்தை தினமும் காலையில் நீராடிவிட்டு கிழக்கு திசை நோக்கி சூரிய பகவானை வணங்கி ஆறு முறை சொன்னால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும். மனம் ஒருநிலைப்பட்டு அமைதியும் நற்சிந்தனையும் உண்டாகும். எதிரிகள் தொல்லை, செய்வினை மற்றும் வறுமை நீங்கி சகல செல்வங்களுடன் கூடிய ராஜபோக வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.